எல்லாம் வல்ல பரமேஸ்வராய நமோ நமஹ. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் பழஞ்சூர் கிராமத்திலே அருள்பாலித்து அருளக்கூடிய மாவடிநாதர்னு சொல்லக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் நம்ம கோவில் என்னும் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஆலயம் ஒரு சிவாலயம். இது எம்பெருமான் பரமேஸ்வரன் ரிஷபாரூடனாய் பார்வதி சமேத பரமேஸ்வரனாக காட்சி தரக்கூடிய நுழைவாயில் அற்புதமான நூதனமான ஆலயம் இது. இவ்வாலயம் மிகவும் சிறப்பான முறையிலே அமைஞ்சிருக்கு. இங்கே சுவாமி ஏகாம்பரநாதன் சொல்லக்கூடிய மாவடீஸ்வரனா காட்சி தரார். மூலவர் கர்ப்ப கிரகம் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு சுவாமி மாவடிநாதரோடைய ஏகாம்பரேஸ்வரருடைய ஸ்தலம். அதுக்கு நேராக தெற்க பார்த்த மாதிரி அம்பாள் மரகதாம்பிகா எழவாள் குழலின்னு சொல்லக்கூடிய மரகதாம்பிகாளுடைய அம்பாளுடைய சன்னதி. விசேஷமாக அம்பாள் தெற்க பார்த்து பரமசிவன் கிழக்கு பார்த்து அற்புதமான அமைந்த ஸ்தலம் இது. அற்புதமான ஆலயம். ஆலயத்தோடு இரு பக்கத்திலே மகா கணபதி ஸ்ரீ கணபதியாகவும் ஸ்ரீ முருகராகவும் காட்சி தரக்கூடிய அற்புதமான ஸ்தலம். சிவ தோரபாலகர்கள் சக்தி தோரபாலகர்களோடு அமைந்த ஆலயம். இங்கே அற்புதமான நந்தீஸ்வர பெருமான், பிரதோஷ நந்தி, சிவபக்தர்களே பிரதானமானவர் நந்தீஸ்வர பகவான். பேர்பட்ட நந்தீஸ்வரருக்கு தனியான இடம் கொடுத்துருக்கார். இதுக்கப்புறம் சைவம் வளர்த்தவர்கள் சொல்வார். நாயன்மார்களே மிகவும் சிறப்பானவர்கள் நால்வர். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர்னு சொல்லக்கூடிய 4 பேர் தான் சைவ திருமுறைகளை வகுத்தவ. இவ 4 பேரும் ஆச்சாரிய புருஷர்களாக இங்கிருந்து சிவனை வழிபாடு தரக்கூடிய அற்புதமான நாயன்மார் மூர்த்திகள். இதுக்கப்புறம் அற்புதமான சிவமயமான விமானம், பூர்த்தியாக கருங்கற்களால் கட்டப்பட்ட ஆலயம், அற்புதமான நர்தன விநாயகர். இதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி, அற்புதமான விமானம். விமானத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதி. தெற்கு நோக்கிய பெருமாள், அதனால் இவருக்கு தட்சிணாமூர்த்தின்னு பேர். அற்புதமான சிவானந்தமான விமானம். அப்படியே பிரதட்சணமாக வந்தால் கோவிலோட அழகான நந்தவனங்களை பார்க்கலாம். இது கிராமத்துக்கு நடுவில் அமைந்துள்ள ஒரு சிவாலயம். அதே மாதிரி இங்கே பশ্চিம முகத்தில் மகாவிஷ்ணு லிங்கோத்பவன் சொல்லக்கூடிய மூர்த்தி.
அப்படியே இந்த பக்கம் சுற்றி வந்து பார்த்தாலும் ஆலயம் மிகவும் விஸ்தீரியமான ஆலயம். அதே மாதிரி வடக்க பிரம்மா, சதுர்முக பிரம்மா, பிரம்மாவுடைய சன்னிதானம். அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வர பெருமான், சிவனுடைய பிரதான மூர்த்தி சேனாபதின்னு சொல்லக்கூடிய சண்டிகேஸ்வர பெருமான். சண்டிகேஸ்வர பெருமாளுக்கு அடுத்து வரும்போது துர்க்கை, அம்பாளுடைய துர்க்கை சன்னதி. இதோடு பெருமாளுடைய சிவபெருமானுடைய பரிவார மூர்த்தங்கள் ஆலயம் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் உற்சவ மூர்த்திக்கான ஒரு இடம். அதுக்கப்புறம் அம்பாளுடைய சன்னதி. அம்பாளுடைய சன்னதி திருச்சுற்று அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இங்கே அம்பாளுடைய விமானம் சக்திமயமான விமானம். அற்புதமாக அம்பாள் மீனாட்சி ஸ்வதரூபமாக மேலே அற்புதமாக காட்சி தரா. அதுக்கு கீழே அழகாக விஷ்ணு துர்க்கை, அதாவது வைஷ்ணவி மாதான்னு சொல்லக்கூடிய விஷ்ணுவோட அவதாரமாக இருக்கக்கூடிய வைஷ்ணவி மாதாவுக்கு தனி சன்னதி இருக்குது. அதுபோல் இந்த காசி விஷாலாட்சி அம்பாள் மேற்கு நோக்கி அற்புதமாக காசி விஷாலாட்சி அம்பாள் இருக்கா. கீழே மகாவாராகி, அதாவது பூ சம்பந்தப்பட்ட சகல விதமான தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய மகாவாராகிக்கு இங்கே மேற்கு நோக்கி ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. அதுபோல் இந்த பக்கம் அற்புதமாக ஆலயத்தை பிரதட்சணம் பண்ணும்போது அம்பாள் சாமுண்டான்னு சொல்லுவாள். நவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமான அம்பாள். மேலே காமாட்சியை பார்க்கலாம், கீழே சாமுண்டா தேவி, மகிஷாசுர மர்தினி பண்ணக்கூடிய சாமுண்டா தேவி. விசேஷமாக தோர சக்திகளாக அம்பாள் 3 அம்பாள் ஆலயத்தை சுற்றி இருக்கா. அதே மாதிரி இந்த பக்கம் வரும்போது சரியாக ஆலயத்தோடைய தெற்க பார்த்து மகா கால பைரவராக இருக்கா சுவாமி. கால பைரவர்னு சொல்கிறது காசி கஷேத்திரத்தோடைய அதிபதினு சொல்லுவா கால பைரவர். இங்கே சரியாக பெருமாள் அஷ்டபுஜத்தோட மகா கால பைரவராக அங்கே இருக்கார். பரிவார மூர்த்தங்களில் பிரதான மூர்த்தியாக காலபைரவர் இருக்கார். காலபைரவரை வணங்கும் போது நமக்கு காலத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய கால பைரவ மூர்த்தி. இது பெருமாளுடைய சன்னதி. இதில் நாம் வந்துட்டோம். பரமேஸ்வரர் சன்னதி முன்னாடி நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இருக்க எல்லாருக்கும் பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபம் பவத்து.